Sentamizh Aruvi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்தர் அலங்காரத்தினுடைய சிறப்புகளை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கந்தர் அலங்காரம் என்பது முருகப்பெருமானை பற்றி அருணகிரிநாதரால் அருளி செய்யப்பட்ட அருந்தமிழ் பாடல்களாகும். அது என்ன கந்தர் அலங்காரம்? கந்தர் என்ற அலங்காரம் என்றால் முருகனுக்கு செய்யப்படக்கூடிய அலங்காரமா? அலங்காரம் என்று சொன்னதும் நம்முடைய நினைவுக்கு வருவது என்ன? ஏதோ நாம் செய்து கொள்ளுகிறோமே புற அழகு, அழகு சாதன பொருட்களை எல்லாம் வைத்துக் கொண்டு நம்மை அழகுபடுத்திக் கொள்ளுகிறோமே, அந்த அழகா? இல்லை, இல்லை. அந்த அழகெல்லாம், அந்த அலங்காரம் எல்லாம் சில மணி நேரங்களில் கலைந்து விடக்கூடியது. ஆனால் அருணகிரிநாதர் சொற்றமிழால் பாடல்களால் முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்கின்றார். அதைத்தான் கந்தர் அலங்காரம் என்று பெயரிட்டு அழைக்கிறார்கள். இந்த கந்தர் அலங்காரம் என்னவெல்லாம் செய்யும்? இதை பாராயணம் செய்பவர்களுக்கு முருகன் முன்வந்து நிற்பான். முருகனுடைய அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும். இந்த கந்தர் அலங்காரத்திலே மொத்தம் 108 பாடல்கள் இருக்கின்றன. எப்படி 108 பூக்களை மாலைகளாக நாம் தொடுக்கிறோமோ அதுபோல் 108 பாடல்களை அட்சரங்களாக முருகப்பெருமானுக்கு நாம் அர்ச்சித்து வழிபட்டால், இதை பாராயணம் செய்தால் நமக்கு எல்லா விதமான பேறுகளும் கிடைக்கும் என்று அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். அப்படி 100 பாடல்கள் தனிப்பாடல்களாகவும், முதல் பாடல் காப்பு பாடலாகவும், 7 பாடல்கள் நூல் பயனாகவும், மொத்தம் 108 பாடல்களை உடையது இந்த கந்தர் அலங்காரம். இனிவரும் நாட்களில் நாம் இந்த கந்தர் அலங்காரத்தினுடைய ஒவ்வொரு பாடலை பற்றியும் அருணகிரிநாதர் எவ்வாறு முருகனுடைய அருளை வேண்டி சிறப்பித்து ஞான உபதேசம் பெற்று பாடியிருக்கின்றார் என்பதை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த கந்தர் அலங்காரம் நூல் பயனாக அருணகிரிநாதர் 7 பாடல்களை சொல்லுகின்றார். 7 பாடல்கள் தேவைப்படுகிறதா இதை படிப்பதால் கிடைக்கும் பயன்களை சொல்வதற்கென்றால் இன்னும் பல பாடல்களை கூட பாடலாம். அத்தனை பலன்கள் இருக்கின்றன இந்த கந்தர் அலங்காரத்தில். ஆகவேதான் 7 பாடல்களில் அதை ரத்தின சுருக்கமாக அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கிறார். இந்த கந்தர் அலங்கார பாடலை நாம் அன்றாடம் பாராயணம் செய்யலாம். 108 பாடலையும் எப்படிங்க பாராயணம் செய்யறதுன்னு கேட்கலாம். ஆனால் அதிலே குறிப்பாக ஏதேனும் ஒரு பாடலை தெரிவு செய்து கொண்டு, 4 4 வரிகள் தான் இந்த பாடலுக்கு இருக்கின்றன. ஏதேனும் ஒரு பாடலை தெரிவு செய்து கொண்டு இறைவன் முன் நின்று உள்ளமுருகி கண்ணீர் பெருகி நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அவனுடைய புகழை பாடுகின்ற போது நிச்சயம் அந்த முருகன் அருள் செய்வான். இதை இயற்றிய அருணகிரிநாதரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அருணகிரிநாதர் எப்படிப்பட்டவர்? அவர் பிறவியிலிருந்தே இயற்கையிலிருந்தே முருக பக்தரா என்றால் இல்லை. பல விஷயங்களில் மாட்டிக்கொண்டு, இந்த உலக துன்பங்களில் எல்லாம் மாட்டிக்கொண்டு ஒரு ஒழுங்கற்ற வாழ்க்கையைத்தான் அருணகிரிநாதர் இளமையிலே வாழ்ந்தார். பரத்தையர் வீட்டிற்கு சென்று வரும் பழக்கம் அவரிடத்திலே இருந்தது. அப்படி ஒரு நாள் பரத்தையர் வீட்டிற்கு செல்வதற்கு காசு தேவைப்பட்டது. தன்னுடைய அக்காவிடம் சென்று காசு கேட்கின்றார். அவருடைய அக்காவிடத்தில் காசு இல்லை. என்ன சொல்வது? என்னிடத்தில் காசு இல்லை, நானும் ஒரு பெண்தான், வேண்டுமென்றால் உன்னுடைய இச்சையை தீர்த்துக்கொள் என்று தன்னுடைய அக்கா சொல்லுகிறாள். இதை கேட்டவுடன் அருணகிரிநாதருக்கு மனம் வெதும்பி விடுகிறது. தன்னுடைய தவறை உணர்கிறார். இத்தனை நாட்களாக இப்படி தவறு செய்து விட்டோமே என்று எண்ணி வருந்தி திருவண்ணாமலை கோபுரத்திலே இருந்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதாக கீழே விழுந்து குதிக்கிறார். அப்படி குதிக்கின்ற போது அவர் என்ன செய்தார்? முருகா என்று சொல்லி கீழே விழுந்தார். அவர் இதுவரை எந்த இறைவனையும் வழிபட்டதில்லை. ஒழுங்கான வாழ்க்கை, ஆன்மீகமான வாழ்க்கை எல்லாம் அவர் வாழ்ந்ததில்லை. ஆனால் அதுதான் பூர்வ ஜென்ம புண்ணியம். அந்த புண்ணியத்தின் பலனாக அவர் விழுகின்ற போது முருகா என்று சொல்லி விழுந்தார். கூப்பிட்ட மாத்திரத்திலே வந்து ஒரு மலர் செண்டை தாங்குவது போல் அருணகிரிநாதரை முருகப்பெருமான் தாங்கி, அப்பா அருணகிரி, இப்படி தற்கொலை எல்லாம் செய்து கொள்ளக்கூடாது. தற்கொலை செய்து கொண்ட ஆன்மாவிற்கு முக்தி என்பது கிடையாது, அது பேயாகத்தான் அலையும். ஆகவே தற்கொலை செய்து கொள்ள ஆகாது என்று சொல்லி அவருக்கு உபதேசம் செய்கின்றார். சும்மா இரு சொல்லற என்று ஞான உபதேசமாக முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு சொல்லுகின்றார். 12 ஆண்டுகள் முருகனை நோக்கி அவர் தவம் செய்கின்றார். சும்மா இருந்து முருகப்பெருமானை நோக்கி தவம் செய்கின்றார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு முருகன் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்து சொற்றமிழால் என்னை பாடு என்று சொல்லுகின்றார். அருணகிரிநாதருக்கு என்ன தெரியும்? என்ன பாடுவது? எதையும் இதுவரை படித்ததில்லை, செவி வழியாக கூட எதையும் கேட்டதில்லை, எப்படி பாட முடியும்? அப்படி முருகர் தன்னுடைய ஞான வேலினாலே அருணகிரிநாதருடைய நாவினில் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை எழுதி முத்து முத்தாக பாடு என்று அடியெடுத்து கொடுக்கின்றார். அதை தன்னுடைய முதல் வார்த்தையாக வைத்துக் கொண்டு முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்குரு வித்துக்குருவரன் என போதும் என்று சொல்லக்கூடிய அந்த பாடல்களை எல்லாம் அருணகிரிநாதர் பாடுகின்றார். அதன் பின்னர் ஒவ்வொரு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கும் சென்று முருகரை பற்றி பல பாடல்களை, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம் முதலிய திருப்புகழ் முதலிய பல பாடல்களை பாடி அருணகிரிநாதர் முருகருடைய அருளை பரிபூரணமாக பெற்றிருக்கிறார். அருணகிரிநாதருடைய வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். தன்னுடைய பூர்வ புண்ணியத்தின் பலனாக முருகா என்று சொன்னதும் முருகன் காப்பாற்றினார். அவர் நல்லவரா கெட்டவரா, இதுவரை வழிபட்டவரா என்றெல்லாம் முருகன் யோசிக்கவில்லை. அழைத்த மாத்திரத்திலே அருள் செய்யக்கூடிய தெய்வம் நம் சொந்த கடவுள் அந்த கந்த கடவுள். அவனை போற்றும் வண்ணமாக இனி வரும் காலங்களில் கந்தர் அலங்காரத்தினுடைய பாடல்களை எல்லாம் பார்த்து அவன் அருளை நாமும் பெறலாம், துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்று சொல்லி மீண்டும் கந்தர் அலங்கார பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.